வணக்கம் உறவுகளே, மேட்ரிமோ சீரியல் பற்றிய முக்கிய அப்டேட் ஒன்று. என்ன சீரியலை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா சிறகடிக்க ஆசை. இந்த சீரியல்ல இன்றைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, மீனா எல்லாருக்கும் கேசரி செய்து கொடுத்து ரோகிணி கர்ப்பமாக இருப்பதாக சொல்கிறார். ஆனால் ரோகிணி நான் ஜெனரல் செக்கப்புக்காகத்தான் ஹாஸ்பிட்டல் போனேன், நான் கர்ப்பமாக இல்லை என்று எல்லோரிடமும் சொல்லி மீனாவிடம் கோபப்படுகிறார். பிறகு விஜயாவும் மீனாவிடம் கோபமாக பேசுகிறார். மனோஜிடம் எனக்கு குழந்தை பெற்றுக்கொள்ளணும் என்று நிறைய ஆசை இருக்கு, தினமும் கனவில் குழந்தை வருகிறது என்றெல்லாம் பேச மனோஜ் எனக்கு மல்டி மில்லினியர் போலதான் கனவு வருகிறது, ஆனால் ரோஹிணி பணம் முக்கியம் கிடையாது, குழந்தைதான் முக்கியம் என்று சொல்ல மனோஜ் பணமும் முக்கியம்தான் என்று சொல்கிறார். மனோஜிடம் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு குழந்தைக்காக செக்கப்புக்கு போகலாம் என்று சொல்ல மனோஜ் கோபப்படுகிறார். நான் ஹாஸ்பிட்டலுக்கு வரமாட்டேன், நான் பெர்ஃபெக்டாக தான் இருக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உனக்கு தான் பிரச்சனை, உனக்கு பிரச்சனை இருந்தா நீயே போய் பார் அப்படின்னு சொல்ல ரோஹிணி அப்ப எனக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்கா என்று கோபப்படுகிறார். பிறகு ஜீவாவுடன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்த போது குழந்தை பெற்றுக்கிட்டியா என்று கேட்க மனோஜ் கோபப்பட்டு அப்ப நீயும் அப்படித்தானா என்று கேட்கிறார். உடனே ரோஹிணி கோபப்பட்டு அழ மனோஜ் சமாதானம் செய்ய போகிறார். ரோஹிணியை நான் பேசியது தப்புதான் என்று மன்னிப்பு கேட்க போகிறார். மனோஜ் மறுபக்கம் ரோஹிணி சொன்னதை நினைத்து வருத்தமாக இருக்கிறார். விஜயா மனோஜை பார்த்து கேட்க நடந்த விஷயங்களை விஜயாவிடம் சொல்லிவிடுகிறார். இறுதியாக விஜயா என்னெல்லாம் கேட்கிறார், எப்படி கோபப்படுகிறார், அதுக்கு ரோஹிணி எப்படி சமாளிக்க போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ற எபிசோட்ல. யாரெல்லாம் இந்த எபிசோட் பாத்தீங்க, சோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.